Zee Tamil Saregamapa season five title winner Sushanthica அவர்களுக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹானர் கிடச்சிருக்கு. டைட்டில் வின்னர் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய ஹானர் தான். பட் அதையும் தாண்டி இப்போது இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு சுசாந்திகாவுடைய லைஃப்பில். அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, Tamil Times Australia Tamil Times of ஆஸ்திரேலியாவில் வந்துட்டு அந்த ஒரு மேகசினில் வந்து நம்ம சுசாந்திகாவை பற்றி வந்து போட்டிருக்காங்க. அதில் அவங்க சரிகமப சீனியர் சீசன் ஃபைவ்ல கலந்துக்கிட்டதும், அதில் அவங்க வின் பண்ணதும், கிராண்ட் ஃபினாலேயில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி விவரமாக அந்த ஒரு மேகசினில் வந்து போட்டிருக்கு. ஸோ இது வந்து அவங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை அவங்களே அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஸ்டோரியில் வந்து போஸ்ட் பண்ணி பகிர்ந்திருக்காங்க. ரசிகர்கள் எல்லோருமே அவங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.